அதே மாதிரி இப்னு அம்மாருங்கிறவர் சொல்றாரு, மசாயில்ல ஏதாவது உனக்கு சந்தேகம் வருதுன்னு வை, உனக்கு ஏதாவது இது மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு சந்தேகம் வந்தால் அபு ஹனீஃபா என்ன சொன்னார்னு போய் பாரு, அதுக்கு மாற்றமான கருத்தை நீ எடுத்துக்கிட்டா கரெக்டா போயிருங்கிறார். அதாவது அப்ப நீ உனக்கு சந்தேகம் வந்துச்சுன்னு அவர் சொல்றாரு, இப்னு அம்மார் சொல்றாரு, இதா சகத்த விஷயம், ஒரு விஷயத்துல உனக்கு ஒரு சந்தேகம் வந்தால் என்ன செய்வேன், நலர்த்த இலா மா கால அபு ஹனீஃபா, அபு ஹனீஃபா என்ன சொன்னார்னு போய் பாரு, பார்த்துட்டு ஹாலத்தஹு, அதுக்கு நேர் மாற்றமான முடிவை நீ எடுத்தால் கால ஹுவல் ஹக், அதான் உண்மையா இருக்கும். அதனால Hadhees ஒன்னும் தேடாத, இவர் என்ன சொன்னார்னு பார்த்து அதை மாற்றி சொல்லிரு, அது கண்டிப்பா கரெக்டா இருக்கும் என்கிற அளவுக்கு கடுமையான ஒரு வார்த்தைகள் எல்லாம் சொல்கிறார்கள். இதெல்லாம் இன்றைக்கு வந்து உலக மக்களுக்கு வைக்கப்படவில்லை. அதை விட முக்கியமான ஒன்றை நான் பதிவு செய்கிறேன். முக்கியமான விஷயம் என்ன? ஒரு மனிதர் மக்களால் மதிக்கப்படக்கூடியவராகவும் செல்வாக்கு மிக்கவராகவும் ஆட்சியாளர்களால் கூட உயர்ந்த இடத்தில் ஒரு காலத்தில் வைக்கப்பட்டவராகவும் ஒரு காலத்தில் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டவராகவும் அதிகமான மாணவர்கள் கொண்டவர்களாகவும், அந்த மாணவர்கள் கூட அபு ஹனீஃபாவுடைய மாணவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களெல்லாம் இந்த அப்பாசிய ஆட்சியில பின்னாடி பல சுப்ரீம் கோர்ட் நீதிபதி போன்ற பல பதவிகளை வகித்தவர்கள். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் அபு ஹனீஃபாவுடைய நேரடியான மாணவரும் ஹனபி மதுஹபுடைய அபு ஹனீஃபாவுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படக்கூடியவர் என்று சொல்லக்கூடியவரும் இமாம் அபு யூசுப் அவர்கள் அடுத்து வரக்கூடிய ஆட்சியில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக நியமிக்கப்பட்டார்கள் அந்த அரசாங்கத்தில். அப்ப இவருடைய மாணவர்கள் தான் அரசு. அதனால அந்த கருத்தை மக்கள்கிட்ட விதைச்சாங்க. அவர் பேரை ஏன் அப்படி மக்கள்கிட்ட அவர் நிலைநாட்டிட்டாங்கன்னு கேட்டா, அடுத்து நல்ல நல்ல போஸ்டுகள் எல்லாம் அவங்களுக்கு கிடைச்சதுனால அவங்களுடைய உஸ்தாதுடைய புகழை நினைச்சாங்க, எல்லா பக்கமும் பரவ வைக்கிறதுக்கான சில வேலைகள்லாம் செஞ்சாங்க. இதுல வரலாற்றில் காணப்படாத ஒரு அதிசயம் என்னன்னு கேட்டா, இரண்டு அதிசயங்கள் உலகத்துல, அதாவது அறிவு ஜீவிகள் மத்தியில இரண்டு விஷயங்கள் வந்து ஒரு அதிசயமாக காணப்படும். ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஒரு கிறிஸ்தவ சமுதாயம் இருக்கிறார்கள், அவங்களை விமர்சிக்கிறதுக்காக சொல்லவில்லை. அவர்கள் வந்து தங்களுடைய வேதம் என்று ஒரு புஸ்தகத்தை ஈசா நபியை நம்புகிறார்கள், இறை தூதர் என்று நம்புகிறார்கள், அவருக்கு ஒரு வேதம் வந்துச்சு என்று நம்புகிறார்கள். அவருடைய அந்த வேதம் வந்து ஹிப்ரு மொழியில, ஹிப்ரு அபிராணி பாஷைங்கிறாங்க, ஹிப்ரு மொழி, ஹிப்ரு மொழியில அருளப்பட்டது என்றெல்லாம் நினைக்கிறார்கள். அப்படி நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் ஈசா நபிக்கு வந்த வேதத்தை அவர்கள் பாதுகாத்து வைக்கவில்லை என்பது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நான் ஒரு ஆளை மதிக்கிறேன் என்று சொன்னா அவர் சொன்னதெல்லாம் நான் பாதுகாப்பேன், புஸ்தகத்தை எடுத்து வைப்பேன். இந்த காலத்தை சிடி காசு எடுத்து வைக்கிற மாதிரி அந்த காலத்துல என்ன செய்வாங்க, அவர் இன்னும் எழுதியிருக்காரு, சேகரிக்கப்படும், அதை வைப்பாங்க. அவர்கிட்ட படிச்சவங்க அதை தொன்று தொட்டு என்ன செய்வாங்க, கொண்டு போவாங்க. இவருக்கு பிந்தி வந்த எத்தனை ஆட்களுடைய வேதங்கள், ரசூலுல்லாஹ்வுடைய வேதமெல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கு. அப்ப ஈசா நபிக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரிஜினல் இஞ்சியில் பாதுகாக்கப்படாமல் இருக்குது, அது ஒரு அதிசயம். அதே நேரத்தில் அபு ஹனீஃபா பெரிய ஸ்காலரா இருந்தாரு, பெரிய அறிஞரா இருந்தார் என்றெல்லாம் சொல்கிறோம். அவர் எழுதின புத்தகம் எங்கேயாவது இருக்கான்னு நீங்க தேடி பார்த்தீங்கன்னா புத்தகம் இருக்காது, புத்தகம் கிடையாது உலகத்துல. ஏன்? அவர் எழுதின புத்தகம் இன்றைக்கு இருக்குமேயானால் அதோட இந்த விமர்சனங்களை எல்லாம் அவர்கள் செய்திருக்க தேவையில்லை, நீங்கள் செய்வீர்கள். அவர் எழுதின நூல்கள் வந்து கிதாபுல் ஹியல் போன்ற நூல்கள் பிந்தி வந்த அவருடைய சீடர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அவர் எழுதின புத்தகங்களை காலி பண்ணினால்தான் அவர் பேரை சொல்லி நம்ம ஒரு சித்தாந்தத்தை உருவாக்க முடியும் என்று காலி பண்ணிட்டாங்க. அந்த ஹியல்ங்கிற நூல் இந்த அறிஞர்கள் காலத்தை உதாரணத்துக்கு சொன்னேன், அந்த ஹியல் இந்த ஹியல்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அதாவது மார்க்க சட்டங்களிலிருந்து தப்புவதற்கான தந்திரங்கள், அதுக்கு பேர். மார்க்கத்தினுடைய சட்டத்திட்ட ஹியல்னா ஹீலாவுல இருந்து வர்றது. ரொம்ப ஹீலாக்காரங்கிறவங்கள ஹீலா மாலா பண்றான்னு சொல்லுவாங்கள உருதுல, அந்த ஹீலா தான். ஹீலாவுல இருந்து வந்ததா ஹியல். கிதாபுல் ஹியல் என்றால் தந்திரங்களை கற்றுத்தருகிற புத்தகம் சொல்லி ஒரு புத்தகம் எழுதுறார். உதாரணத்துக்கு அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒரு பொம்பளை இருக்கிறா, முஸ்லிமான ஒரு பெண்ணு, முஸ்லிமான கணவனோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறா. அவன் தெரிந்து டைவர்ஸ் வாங்கணும், இவருடைய இவருடைய மதுஹபுல இடம் இல்லை. அதுக்கு என்ன செய்யறாரு? இதுக்கு தந்திரம் என்னவென்றால், உதாரணத்துக்கு சொல்றேன், உதாரணத்துக்கு அவர் எழுதி வைத்த கித்தாப் இன்னைக்கு இல்ல, அந்த கித்தாப்புல இப்படி இருந்துச்சு என்று அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த கித்தாபை இவர்கள் சீடர்களை காலி பண்ணி விட்டாங்க. இப்ப கித்தாபுல் ஹியல்ல எடுத்துக்கிட்டா எனக்கு காட்ட தெரியாது. கித்தாபுல் ஹியல்ல இருந்ததை படித்த சுஃபியான் சௌரி சொல்றார், அந்த மாதிரியான இப்னுல் முபாரக் சொல்கிறார். அப்ப அதுல என்ன சொல்றாங்க, ஒரு பொம்பளை வந்து அந்த புருஷன் இருந்து விடுதலை நாடினால் அவ என்ன செய்யணும், பேசாம Islam த்திலிருந்து ஒரு முர்த்ததா மாறிவிடட்டும். முர்த்ததா போயிட்டா முஸ்லீமும் முர்த்ததும் வாழ முடியாதுல்ல. ஒரு ஒரு பெண்ணு வந்து புருஷன் வேணாம்னு நினைக்கிறா, டைவர்ஸ் கேட்கிறா, கொடுக்க மாட்டேங்கிறான். அவங்க அவங்க இதுல குல்லா கிடையாது, பெண்களுக்கு அந்த விவாகரத்து உரிமை கிடையாது. அப்ப என்னதான் செய்யறது? நான் Islam த்தை விட்டு வெளியேறிவிட்டேன் அப்படின்னு என்ன செய்யணுமா? அந்த பொம்பளை சொல்லணுமா? சொல்லவனே என்ன ஆயிரும், இவ Islam த்தை விட்டு வெளியேறிட்டால் அவன் Islam ஆ இருக்கிறான். Islam ஆ இருந்து Islam த்தை விட்டு வெளியேறி இருந்தா ரெண்டு ஒரு ஆளே ஏழுமா? இப்ப தன்னால அந்த பெண்ணுக்கு என்ன ஆயிரும்? இவருடைய பத்தவானம் எப்படி ஏன் வெறுத்தாங்கன்னு உங்களுக்கு விளங்குதா? ஏன் உங்களுக்கு அந்த இவ்வளவு கோபம், கடுமையான கோபங்கள் ஏன் வந்துச்சுன்னு தெரியுதா? அவர் எழுதி வைத்த அந்த ஹியல்ங்கிற நூல்ல அதான் எல்லா ஹலாலையும் ஹராமாக்கிடுவாரு, எல்லா ஹராமையும் ஹலாலாக்கிடுவாருன்னு வார்த்தையெல்லாம் வருது. இந்த ஹியல்ங்கிற அந்த நூலை அந்த ஏற்படுத்துற கொந்தளிப்பு, அந்த நூலையே டோட்டலாக உலகத்திலிருந்து எலிமினேட் செய்து விட்டார்கள். இன்னைக்கு ஒரு பிறகு கூட யார்ட்டையும் இருக்காது. அவர் எழுதின நூல்களை நினைஞ்சிட்டாங்க கம்ப்ளீட்டா. அந்த நூலை அவரை சார்ந்தவர்கள் தானே பாதுகாக்க இயலும். அந்த நூலை பாதுகாக்காமல் நினைஞ்சிட்டாங்க. முற்றிலுமாக அழித்து விட்ட காரணத்தினால் அவர் என்னவெல்லாம் அந்த ஹீலா மாலா பண்ணினார் என்ற மெசேஜ் உலகத்துக்கு தெரியாம போச்சு. இவங்களுடைய கோபத்திற்கு காரணம் தான் முர்த்தத்தாகி விட்டு என்ன செய்யணுமா, கொஞ்ச நாளைக்கு இத்தாவளம் முடிஞ்ச பிறகு நான் திரும்ப Islam த்துக்கு வர்றேன்னு வந்துடணுமா. இப்ப என்ன ஆயிடுச்சு, Islam த்துல வந்த மாதிரி போச்சு, புருஷன் இருந்து விடுதலை பண்ண மாதிரி போச்சுன்னு அவர் அழகான இது தந்திரம், இதை தப்பிக்க எப்படி செய்யுங்க. அவர்கிட்ட படிச்ச மாணவர் கூட அப்படித்தான் தந்திரம் பண்ணாரு. என்ன பண்ணாரு, ஒரு அவங்க சட்டப்படி என்ன செய்யணும், ஒரு வருஷம் ஆனா தான் ஜக்காத்து கடமை ஆகுங்க. இன்னைக்கு என்கிட்ட ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது, ஏன்னா ஜனவரி மாசம் எனக்கு அந்த ரூபா வருது, அடுத்த ஜனவரி வந்தா என்ன ஆயிரும், ஜக்காத்து நான் கொடுக்கணும் அவங்க சட்டம் சட்டத்தின்படி. இப்ப என்ன செய்யணுமா, டிசம்பர் மாசம் வருதுல, டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு என்ன செய்யணும், பொண்டாட்டி பேர்ல எழுதி கொடுத்துடணும், நீ வச்சுக்கணும். இப்ப என்கிட்ட ஒரு வருஷம் அது இல்ல.
ஒரு வருஷம் இருந்தா தானே ஜக்காத்து கடமையாகும். அப்புறமேல் மறுபடியும் என்ன செய்யணும்? ரெண்டு நாள் கழிச்சு அது தாமான்னு வாங்கிக்கிறேன். இன்னைக்கு தான் இன்னொரு வருஷம் ஓடலாம். கொடுத்துற மனைவிட்ட கொடுத்துட வேண்டியது கொடுத்துட்டு என்ன செய்யணும்? கொடுத்த உடனே என்னாச்சு, என்கிட்ட ஒரு வருஷம் இருக்கவில்லை, ஜனவரியில வந்து ஜனவரி வரைக்கும் இருந்தா தான் எனக்கு ஜக்காத்து கடமை, நான் டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு என்ன செஞ்சுட்டேன், வேற ஆள் கொடுத்து விட்டேன், இப்ப என்ன போட்டாண்டி அப்படின்னு மனைவி பேர்ல மாத்திக்கிறேன். டிசம்பர் இருபத்தி ஆறுக்கு என்ன பண்ணு, அதை கொடுக்குறியாமான்னு வாங்கிக்கிறேன். மறுபடியும் என்ன செய்யணும், மறுபடியும் டிசம்பர் ஆறுல இருந்து கணக்கு, அடுத்த டிசம்பர் ஆறு இருபது டிசம்பர் இருபத்தி ஆறுல இருந்து அடுத்த டிசம்பர் ஆறு வரைக்கும் வண்டி ஓடும். அடுத்த டிசம்பர் இருபத்தி ஆறு வரத்துக்கு என்ன செய்யணும், டிசம்பர் இருபதுல மறுபடியும் ஒருக்கா கொடுத்துக்கிறேன், மறுபடியும் ஒருக்கா வாங்கிக்கிறேன். இப்படியே செய்தால் நீங்க ஜக்காத்து கொடுக்காமயே வண்டி ஓட்டலாம். உலகத்துக்கு கணக்கு சரி, அல்லாவுக்கு ஜக்காத்து அல்லாவுக்கு தான் கடமையாக்கணானா? இவர்கள் வந்து நம்ம ஜக்காத்துல என்னமோ நம்மளுக்கு பெரிய கொப்புளிக்குது. யாருக்கு? இந்த தீனை காப்பாற்ற வந்த உலமாக்களுக்கு வந்து கரெக்டான ஆய்வு அடிப்படையில் நம்ம ஏதாவது சொன்னோம்னா Islam த்தின் அடிப்படையான கடமையோடு விளையாடுகிறார்கள். நீ ஜக்காத்து டோட்டலா இல்லாம ஆக்குற அளவுக்கு எழுதி வைத்திருக்கிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். நம்ம ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுகிறோம். அதோட இவருடைய எதனால மக்கள் கோபப்பட்டாங்க என்று கேட்டால் நீங்க விளங்கிக்கணும். மக்களுக்கு இந்த அறிஞர்களுக்கெல்லாம் கடுமையான ஆத்திரம் வருவதற்கு என்ன காரணம்னு கேட்டா, Quran சுன்னா இந்த ரெண்டு அடிப்படையை தூக்கி போட்டுவிட்டு அந்த வெறும் அந்த என் அறிவுக்கு இருந்தாலும் ஏத்துக்கிடுவேன், அதுக்கு தகுந்த மாதிரி Quran உக்கு வந்து இவர் விளக்கம் கொடுத்துக்கிறது, அதுக்கு தகுந்த மாதிரி Hadhees களை கூட நிராகரிக்கிறது என்கிற மாதிரியான இவருக்கு பேர் அஸ்ஹாபுர் சாஹிபுர் ரைன்னு இவருக்கு பேர். அதாவது சுய அவர் சொந்த அபிப்பிராயத்தின்படி தீர்ப்பளிக்கக்கூடியவர். Quran Hadhees லாம் இல்லை. இதெல்லாம் தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னா அது அதுக்கு வழி சொல்லி தந்துருவார். இது என்ன செய்யலாம், அது என்ன செய்யலாம். ஒரு தண்ணியே ஒரு அடிக்க நினைக்கிறான், அவர்கிட்ட போய் தண்ணி அடிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா, தண்ணி அடிக்கணுமா, இப்படி வேணா தண்ணி அடிக்க அதுக்கு ஒண்ணு குற்றம் வராது இப்படின்னு ஏதாவது செஞ்சிருவாரு. விளையாட்டுக்கு சொல்லவில்லை, உண்மைக்கும் இந்த இதை சொன்னா சொல்ல மாட்டாரு, உண்மைக்கும் கிதாபுல் ஹியலுங்கிற நூல் அவர் தான் சொல்றாரு. எப்படி சொல்றாரு, அதில் எத்தனை ஹலால்களை அவர் ஹராமாக்கி இருக்கிறார், எத்தனை ஹராமுகளை ஹலாலாக்கி இருக்கிறார். இந்த கிதாபை பாத்தீங்களா? அப்ப இந்த கிதாபுல் ஹியல் என்பதுதான் அவர் எழுதிய நூல். உலகத்தில் இன்னைக்கு இல்லை. அவர் அவருடைய நூல்களை இருட்டடிப்பு செய்து மறைத்து விட்டு அவருடைய சீடர் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, அவர் சொல்ல இவங்களா சில கருத்துக்களை சொல்லி அது அபூ ஹனீஃபாவுடைய மதுஹப்னு சொல்லி உண்டாக்கிட்டாங்களே தவிர இந்த மதுஹபுக்கு அவருக்கு சம்பந்தம் கிடையாது. அவருடைய மதுஹபை நமக்கு கொண்டாந்து நிப்பாட்ட பாத்தீங்கன்னா கிதாபுல் ஹியலை தேடி பார்த்து கொண்டு வாங்க, அது சரியான சமுதாயம் பரிசீலிக்கட்டும். அப்ப மக்களுக்கு என்ன ஓ இதான விஷயம் அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். அப்ப இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் உள்ளவராகத்தான் அன்றைக்கு இருந்த எல்லா அறிஞர்களாலும் இவர் வந்து கொத்தி கொதறப்பட்டார். ஆனாலும் இதையெல்லாம் தூக்கி அடிக்கிற விதமாக என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இவங்க வந்து அபூ ஹனீஃபாவுடைய புகழை மேலோங்க செய்வதற்காக வேண்டி சில தவறான செய்திகளை எல்லாம் தங்களுடைய நூல்களில் முன்னுரையில் எழுதுவார்கள். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், அபூ ஹனீஃபா இமாம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? சுபுக்கு அதாவது இஷாவுக்கு செய்த ஒழுவை கொண்டு சுபுஹ் தொழுகையை தொழுவார்கள். இஷாவுக்கு ராத்திரி ஒழு செய்யறோம்ல, அந்த ஒழு செஞ்சுட்டு சுபுஹ் தொழுகிறாருன்னா தூங்க மாட்டான்னு அர்த்தம். இஷாவுக்கு ஒழு செஞ்சுட்டு அந்த ஒழுவை கொண்டே சுபுஹ் தொழுகிறாருன்னா தூங்க மாட்டான்னு அர்த்தம். தூங்க மாட்டார்னு மட்டும் அர்த்தம் இல்ல, ஒண்ணுக்கு போக மாட்டான்னு அர்த்தம், வெளிக்கு போக மாட்டான்னு அர்த்தம், மனைவியோட குடும்பம் நடத்த மாட்டான்னு அர்த்தம். இஷாவுக்கு செஞ்ச ஒழுவை கொண்டு சுபுஹ் தொழுகிறாரு. ஒரு நாளைக்கு இல்ல, நாற்பது வருஷம், நாற்பது நாளைக்கு கூட இல்ல, வாழ்ந்ததே எழுபது வருஷம். எண்பதுல பிறந்து நூத்தி ஐம்பதுல அவர் இறந்து போயிடுறாரு. ஒரு இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணிருந்தான்னு வைங்க, எவ்வளவு நாள் பிள்ளைகளுக்கு வாழ்ந்திருப்பாரு இவரு? இவருக்கு மனைவியா வந்த அந்த பொம்பளை என்ன பாடுபட்டிருக்கு? இஷாவுக்கு செஞ்ச உழவை கொண்டு டெய்லி சுபுகத்தில் நாற்பது வருஷம் தொழுகிறாருன்னு சொன்னா இவருக்கு மனைவிக்கு என்ன மாதிரி தொடர்போ டச் ஏதாவது இருந்திருக்குமா? மனைவிக்கு செய்யற கடமை செஞ்சு இதெல்லாம் செய்யல அவரு. இவருடைய இமேஜ், இதெல்லாம் இமேஜ் நினைச்சுக்கிறது. எப்படி ஆள் தெரியுமா? இஷாவுக்கு செய்த உழவு துருள் முக்தார் எழுதி வைத்திருக்கிறார்கள். இஷாவுக்கு செய்த முதல் வால்யூம்ல முன்னுரையில பீடிகையில முகத்திமாவில சொல்லுகிறார்கள், இஷாவுக்கு செய்த உழுவை கொண்டு அபு ஹனீஃபா இமாம் நாற்பது வருஷம் சுபுஹ் தொழுதாரு. அதே மாதிரி ஐம்பத்தஞ்சு ஹஜ் பண்ணியிருக்கிறாரு. அபு ஹனீஃபா இமாம் என்ன பண்ணியிருக்காரு? ஒரு